ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, சிவகாசிலேருந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட்டு வந்துக்குது. யூடியூப்லேருந்து பார்த்து நம்ம நண்பர் ஒருத்தர் எனக்காக கிஃப்ட்டை அனுப்பிச்சி விட்டுக்கிறாரு. இது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன் நண்பர்களே. என்ன இருக்குதுன்னு தெரில, பார்ப்போம். ஏய் என்னது இது? ஏய் இது என்ன பாருங்க, முள். இது என்னன்னு தெரியலீங்களே, என்னன்னு தெரியல. ஏய் நண்பர்களே இங்கே பாருங்க, வாவ் நண்பர்களே, தூண்டி நண்பர்களே, நம்மளுக்கு எனக்கு அடுத்து என்னன்னு தெரியல நண்பர்களே. பாப்போம் ஓப்பன் பண்ணி. வாவ், என்ன இது வேறு நீட்டாக வருது. ஏய் நண்பர்கள், வாவ், நான் இது வரைக்கும் மூங்கில் கழி வெட்டி படியை போட்டு தான் தூண்டி செஞ்சுக்கிறேன். எனக்கு நண்பர் கொடுத்த நண்பருக்கு ரொம்ப நன்றிங்க ஜி. என்ன ஹாய் சிவகாசி நம்ம கலை அண்ணா, எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு தூண்டி கொடுத்துக்கிறீங்க, நான் நினச்சே பார்க்கல. இது வரைக்கும் நான் அந்த தூண்டி யூஸ் பண்ணதே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை நான் நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பாக்ஸ்லலாம் இருக்கிறதுலாம் பிரித்து என்னன்னு பார்ப்போம். வாவ், இங்கே பாருங்க நண்பர்களே, இது எப்படி போகிறதுன்னு தெரியல. எதனா யூடியூப்பில் போயிடுச்சு பார்த்துட்டு தான் இதை நான் செட் பண்ணணும். எனக்கு வாங்கி கொடுத்த அண்ணா சிவகாசி அண்ணா, கலை அண்ணா, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீங்கள் ஃபோனில் தான் இது வரைக்கும் என்னை கான்டாக்ட் பண்ணீங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா சந்தோஷமாக உங்களை கட்டி பிடிச்சி அணைச்சி ஒரு மகிழ்ச்சியை நான் தெரிவேன். ரொம்ப நன்றி நண்பர்களே. இதை செட் பண்ணிட்டேன். இதை சுற்றினா ரொட்டேட்டர் ஆகுது. எப்படி ஏந்துக்குது பாருங்கள். ஆனால் இதுக்கப்புறம் இந்த நரம்பை எடுத்து தான் இதில் செட் பண்ணணும். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு மீனை பிடிக்கிற வீடியோவை உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பர்களே.
தூண்டில் ஆர்டர் பண்ணி மீன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நரம்பெலாம் கோத்துராச்சு. இதை வந்து தக்க தக்கையை கோக்க போகிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முள் வந்துக்குது பாருங்கள். முள் சூப்பராக இருக்குது. இது குவாலிட்டி தான் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நம்மள்ட்டலாம் வாங்கினா முள் வந்து லைட்டாக வளைவாக இருக்கும். இதான குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் சொல்கிறாங்க முப்பது கிலோ இருபது கிலோ மீன் மட்டும் தாங்குன்னு. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குதா என்னன்னு இதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி நரம்பு நல்லா ரோல் பண்ணி டைட்டாக கட்டணும் நண்பர்களே.
நல்லா நம்ம ஊரில் மீன் பிடிக்கிறதுக்கு போதுமான அளவுக்கு ஈத்து பிடிச்சி கட்டிட்டாச்சுங்க. நண்பர்களே, ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, என்னால் தெரிஞ்ச மூலியமாக ஒரு அளவுக்கு தூண்டி ரெடி பண்ணிட்டேன். யூடியூப்பில் பார்த்து போய் பாருங்க நண்பர்களே, நம்ம தூண்டியில் பிடிக்கிறதுக்கு மீனுக்கு பாருங்க, நான் பர்ஸில் சிக்கன் பையனுவேன். இதில் வந்து சின்ன சிக்கன் பை கொடுத்துக்கிறாங்க. இதில் எத்தனை கிலோ மீன் போடுறது நம்ம? ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, இதுலேயும் சுருக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க சிக்கன் பையில். வாவ், இப்போ போய் நான் வேட்டையாட போகிறேன். பாய் நண்பர்களே. இங்கே பாரு நண்பர்களே, புழுவை ஏற்றணும். புழுவை ஏற்றிட்டேன். போதுமன்ற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு கும்பிட்டுக்கிறேன் நண்பர்களே.
இற இற
ஏன்னா இந்த இந்த வருஷம் இதில் என்னென்ன புதிச்சு உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன்னு பாருங்க நண்பர்களே. இது வந்து புதுசாக இருக்கிறதுனால எப்படி நம்மளுக்கு இன்னும் பயிற்சி பத்தலை, அதனால கையிலே பிடிச்சி போட போகிறேன் நண்பர்களே. அதுக்கப்புறம் ட்ரைனிங் ஆகிட்டு வலைய இதுன்னுவோம். ஏய் ஆ
செக்காண்ட ஒரு அரிமா போட்டுக்கிற.
ஓய் நண்பர்களே, ஊட்டி பாருங்க நண்பர்களே, மீனுக்கு வந்தது ஓட்ட ஓடு.
ஒரு இந்த ஒரு இது இல்லாம பேசுனீங்க.
இது பாரு நண்பர்களே, மீன் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். நான் இழுக்க போறேன் நண்பர்களே. ஓய் ஓய் ஓ ஓய் ஓய் சக்சஸ்.
ஏய் இட ஓத்த ஓவா மாண்டவர ஓவ மாட்டிச்சாண்டவர.
ஐயோ மாட்டிக்கிச்சு, ஓடி போச்சு நண்பர்களே. ஓய் நண்பர்களே பாருங்க நண்பர்களே, வா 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 வா, வளர் வளர் வளர். ஏய் சூப்பர் சூப்பர், அடங்க. ஏய் ஏய் இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஜிலேபி தான் பழகுதுங்க.
ஒரு பெரிய கெண்டை போச்சான்.
வலையா இருந்தாலும் ஜிலேபி, தூண்டியா இருந்தாலும் ஜிலேபி நண்பர்களே.
கண்ணு மொழியா ஜிலேபி.
வெற்றிகரமா இன்னைக்கு நான் பிடிச்சிட்டாச்சு இந்த தூண்டில. எனக்கு என்ன இதில் பயிற்சி பத்தலை, எப்படி எப்படி இருந்தோன்னு சும்மா ஒரு வாங்கின ஆசை என்னால் தாங்க முடியல, அதான் கட்டி தூண்டி போட்டேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்க்குற நண்பர்களே, இதோட நல்லா உங்கள் ஆண்டவர் பிரசாந்த் நண்பர்களே.
திருப்பாண்டவர்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் பெல்லை தட்டி விடுங்க.